kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் எல்லாருக்குமே wishing you very very happy and a great Mother's Day. அம்மா அப்படிங்கிற ஒரு அருமையான உறவு நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னா நம்ம பிறந்ததுக்கு பயனே இல்லை. அந்த அம்மாங்கிறவங்க கொஞ்சம் கூட தன்னலம் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் நமக்காக எல்லா தியாகத்தையும் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இளம் அந்த பருவ வயதில் நமக்கு பல விஷயங்கள் புரியறதில்லை. நமக்கு காதல் வரும்போது அவங்கள உதாசீனப்படுத்திடுறோம். அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து நமக்கு தப்பு மாதிரி தெரியுது. அவங்க என்னெல்லாம் நல்லது சொல்கிறாங்களோ அது எல்லாமே நமக்கு வந்து இரிட்டேட்டிங்காக இருக்குது, நமக்கு நேகிங்காக இருக்குது. ஆனால் பிற்காலத்தில் நம்ம ஒரு தாயாக மாறும்போது தான் அது எவ்வளோ வந்து உண்மை, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பந்தம்ங்கிறத நம்ம எப்போ தெரியுமா உணர்றோம்? நம்ம ஒரு தாயானால் தான் உணர்றோம். ஏன்னா நான் ஒரு தாயானதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன். அதே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பல பேருக்கு வந்து அம்மாவோட உறவுகள் நல்லா இருக்கலாம். பட் என்னுடைய விஷயத்தில் நான் எங்கள் அம்மா வந்து நிறைய காயப்படுத்தினேன். அதனால் பிற்காலத்தில் அம்மாவோட வந்து மறுபடியும் நல்ல உறவு வேணும், அம்மாவோட நல்ல சுமூகமாக இருக்கணும், அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்கினேன். அதில் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து இங்கே கண்டிப்பாக சொல்லணும். அம்மா என் மேலே ரொம்ப கோபமாக இருந்தபோது எங்கள் ரெண்டு பேரையுமே சேர்த்து வச்சது வந்து கமல் அவர்கள் தான். கமல்ஹாசன் அவர்கள் ஒரு தடவை எனக்கு ஃபோன் பண்ணி, நீ அர்ஜென்ட்டாக வா, இன்றைக்கி நான் வந்து இங்கே செட்டில் குஷால் தாஸ் கார்டன், எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்குது, ஷூட்டிங்கில் இருக்கேன், நீங்கள் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. கமல்ஹாசன் சார் வந்து உங்களை பார்க்கணுங்கிறாரு, நீங்கள் உடனே இந்த செட்டுக்கு வாங்க, குஷால் தாஸில் ஷூட்டிங்னாங்க. அப்போல்லாம் வந்து பூந்தமல்லி ஹை ரோட்டில் குஷால் தாஸில் ஒரு மிகப்பெரிய பங்களா இருக்கும். இன்ஃபேக்ட் பாம்பே நிறைய படம் மணிரத்னம் சார் அந்த பில்டிங்கில் தான் பண்ணுவார். பெரிய பெரிய ஒயிட்டு தூண் இருக்கும் அங்கே. சரின்னு சொல்லி நான் பார்க்க போன போது, என்ன பிரச்சனை உனக்கும் அம்மாவுக்கும் சொல்லு அப்படின்னு கேட்டார். நான் எல்லாத்தையும் சொல்லி, இந்த மாதிரி அம்மா வந்து வேண்டான்னு சொல்ல சொல்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால் அம்மாவுக்கு என் மேலே ரொம்ப வருத்தம். என்னுடைய நேஷ்னல் அவார்ட்லேருந்து நான் வாங்கின எல்லா ஃபோட்டோஸு, எல்லா அவார்ட்ஸு எல்லாத்தையுமே அம்மா நெருப்பில் போட்டுட்டாங்க. ஒன்று கூட இப்போ வேணும்னா கூட கிடைக்காது. என்ன தான் கோவம் இருந்தாலும் திரும்பி அந்த மாதிரிலாம் ஐட்டம்ஸ் நமக்கு கிடைக்குமா? ஏன்னா என்கிட்ட வந்து நேபாள் ராஜாவோட ராணியோடையும் எடுத்த ஃபோட்டோ இருந்தது, காமராஜர் அவர்களோட ஃபோட்டோ இருந்தது, அண்ணாதுரை அவர்களோட ஃபோட்டோ இருந்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதாக்கா இவங்களோட சேர்ந்த பல ஃபோட்டோஸ் என்கிட்ட இருந்தது. எல்லாத்தையுமே அம்மா எல்லா ஆல்பத்தையுமே வந்து இந்த மாதிரி போட்டுட்டாங்க கோவத்தில்னு சொன்னபோது, அதனால் என்ன, அம்மா அம்மா தானே, நீ பண்ணது தப்பு தானேன்னு சொல்லி டக்குன்னு எங்கள் அம்மா ரூமில் இருந்திருக்காங்க. ராதாம்மா வெளில வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் அங்கேயே சேர்த்து வச்சு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ரெண்டு பேருமே அழுதோம்.
அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் அம்மா வந்து கடைசி வரைக்கும் என் கூட இருந்தாங்க. ஸோ அது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. ஸோ அம்மா யாருக்கெல்லாம் இருக்காங்களோ தயவுசெய்து அவங்கள விட்டுறாதீங்க. அம்மா இல்லைன்னா தான் அதோடைய அருமை தெரியும். அம்மா இல்லாத போது அருமை தெரிஞ்சு என்னங்க பிரயோஜனம்? இருக்கும்போது கொண்டாடுங்க. She is the best and she can be our most, என்ன சொல்கிறது, the one and ஒன்லின்னு சொல்லலாம். அம்மா மாதிரி ஒரு அன்பு கொடுக்கறதுக்கு உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. So be very very kind to her, look after her and take care of her. I love all the mothers in this earth. பெரிய வணக்கம் ஃபார் ஆல் the mothers. என்கிட்ட வந்து ஒரு சகோதரி கேட்டாங்க, அம்மா அந்த காலத்து அம்மா எப்படி இருந்தாங்க, இந்த காலத்து அம்மா எப்படி இருக்காங்க? அந்த காலத்து அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்தாங்க. ஆறு மணி ஆச்சுன்னா விளக்கு வைக்கிற நேரத்தில் பெண்கள் வெளியே போக முடியாது, தலையில் எண்ணெய் வச்சு ஜடை பண்ணி இருக்கணும், கரெக்டான டைமுக்கு ஸ்கூலுக்கு போகணும், அனாவசியமாக யார் கூடயும் பேசக்கூடாது, இந்த மாதிரி பல விஷயங்கள், விளக்கு வச்சு தூங்கக்கூடாது, இப்படி நிறைய ஒரு கட்டுப்பாட்டோடு வளர்த்தாங்க. ஆனால் இந்த காலத்து அம்மாக்கள் பசங்களுக்கு எல்லாமே பசங்களுக்கு பசங்களுக்குன்னு விட்டு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தேவையான கேஜெட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதனால தானே என்னமோ தெரியல, பசங்களுக்கு அம்மாட்ட பேசவே நேரம் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த காலத்து அம்மாவோட அந்த காலத்து ஸ்ட்ரிக்ட் அம்மா தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு சிஸ்டர் வந்து யங் மதர்ஸுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னு என்ன கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, அதாவது நம்ம வயிற்றில் கரு வளரும்போது அருமையான புக்ஸ் எல்லாம் இருக்குங்க. அதை வாங்கி நம்ம கண்டிப்பாக படிக்கணும். அதில் வந்து குழந்தை எப்படி தொட்டிலில் இருக்கும் பொழுது அடம் பிடிக்கும், அழுவும். அழுதா நம்ம அதை வந்து சட்டை பண்ணவே கூடாது. நம்ம செக் பண்ணணும், எறும்பு கடிக்குதா, இல்லை குழந்தை வந்து பசினால் அழுகுதா, இல்லை காது வலினால் அழுகுதான்னு எல்லாம் தெரியும் நமக்கு. இல்லை நம்ம தூக்கணும் அதுக்காக அது அடம் பிடிக்குதுன்னா அதை நம்ம என்டர்டெயின் பண்ணவே கூடாது. அதே மாதிரி நைட்டில் ரெண்டு தடவை நம்ம வந்து அதை அழ அழ நம்ம சும்மா இருந்தோம்னா தானாகவே ஒழுங்காக தூங்கிடும். இல்லை நம்ம உடனே தூக்கி வச்சு நம்ம கொஞ்சி நம்ம நெஞ்சில் போட்டு தட்டி தட்டி கொடுக்க ஆரம்பிச்சோன்னா தினம் நைட்டு அதையே கேட்கும். இந்த மாதிரி பல பழக்கங்களை சின்ன வயசுலேயே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ குழந்தைக்கு வந்து ஓகே நம்ம அழுதா கிடைக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சுனாலே பாதி பிரச்சனை தீந்துடும். ஸோ யங் மதர்ஸ் கற்றுக்க வேண்டியது அதுதான். ஏன்னா நான் நிறைய ஏர்போர்ட்டில் பார்க்குறேன், குழந்தைங்க கோவத்தில் அவங்க அம்மா ஏதாவது ஒன்று கொடுக்கலாம் முடியை பிடிச்சி அப்படியே தொங்குதுங்க. அவங்க அம்மா ஏன் விட்றா விட்றா விட்றான்னு கெஞ்சுறாங்க. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அது தப்பு இல்லையா? அதே மாதிரி அம்மா வந்து ஏதாவது ஒன்று ஃப்ளைட்டுக்குள்ளே கொடுக்கலன்னா அம்மாவை பட்டு பட்டு பட்டுன்னு கன்னத்தில் அடிக்கிறாங்க. அது குழந்தைய அடிக்கும்போது நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், டேய் இல்லடா கண்ணா அப்படின்னு சொல்ல தோணும். ஆனால் அதே வளர்ந்ததுன்னா அதே குணம் அதுக்கிட்ட இருக்கும். அதனால் முதல்ல இருந்தே குழந்தைய நல்லா வளர்க்கணும்.
இன்னொன்று கேட்டாங்களே, இன்னொரு சகோதரி வந்து முக்கியமாக பெண் பிள்ளைகளை வச்சுருக்கிற தாய்மார்கள் வந்து என்னென்ன கவனமாக இருக்கணும்னு. கண்டிப்பாக அவங்க யார் கூட பழகுறாங்க, என்னென்ன ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, குழந்தை ஏதாவது மூட் அவுட்டில் இருக்காளா, சோகமாக இருக்காளா, சரியாக சாப்பிட்றாளா, ஏன் எப்போவும் சாப்பிட்டு கலகலன்னு இருக்கிற பொண்ணு ஒரு ரெண்டு நாளாக டல்லாக இருக்கா, என்ன ஆச்சு, ஒரு வேளை ஸ்கூலில் டீச்சரோட சண்டையா, இல்லை டீச்சர் ஏதாவது நாலு பேர் முன்னாடி அவமானப்படுத்துனாங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அவளை வந்து பாடி ஷேம் பண்ணாங்களா, இப்படி நம்ம அடிக்கடி நம்ம செக் பண்ணி நம்ம அந்த குழந்தைக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும். குழந்தைக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருந்தோன்னா குழந்தைக்கு டிப்ரெஷன் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, குழந்தை ஒரு தவறான பாதையில் போனாலும் நம்மளால் அதை சீக்கிரமாக கரெக்ட் பண்ண முடியும். Balancing the motherhood and self care, ageing, அதான் நமக்கு வயசாகுது இல்லையா, அதை எப்படி நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும்னு கேட்குறாங்க. நம்மளை ரொம்ப ஆக்கியபைடாக வச்சுக்கணுங்க. எல்லாமே நம்ம குழந்தைங்க நம்மளை காப்பாற்றும், நம்ம குழந்தைங்க நம்ம வளர்ந்து நமக்கு எல்லாமே செய்யும் செய்யும்னு எதிர்பார்க்குறத விட நம்ம யார் கையுமே எதிர்பார்க்காம நம்ம கையே நமக்கு உதவி அப்படின்னு நம்மளை நாமே பேலன்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். ரெண்டாவது, பெண் குழந்தை இருக்கிறவங்க வந்து பெண் குழந்தை வந்து நமக்கு செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் பெண் குழந்தைங்க தாங்க இன்றைக்கி எல்லா அம்மா அப்பாவும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டுடைய பெண் குழந்தை கல்யாணம் ஆயிருந்தால் கூட அவங்க தாய் தகப்பனை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும்? அம்மா ஓகே, பட் உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டி இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் தாயாக இருக்கிறதே ஒரு பெரிய ஐடென்டி தான். இருந்தாலும் அதுக்கு நடுவுலையும் நமக்கு ஒரு தனித்துவம் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து நமக்குன்னு ஏதாவது ஒரு வேலையை தேடிக்கணும். நமக்குன்னு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு சத்சங்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். நம்மளை நாமே ஆக்கியபைடாக வச்சுக்கணும். எல்லாத்துக்குமே மற்றவங்க மேலே டிபெண்ட் ஆகி ஓ நம்மளை விட்டால் அவங்களுக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம பிள்ளைங்களும் நினைக்கக்கூடாது. பரவாயில்லப்பா, அம்மா தான் நமக்கு வேணும், நம்ம வேணும்னு அம்மா நினைக்கல, ஸோ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பிள்ளைங்களுக்கும் தோணணும். ஒரு சகோதரர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் ஒரு அம்மாவாக நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. மனைவிங்கிறது ஆண் பிள்ளைக்கு முதல்ல சொல்கிறேன், மனைவிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனாலும் தாய்க்கு பின் தான் தாரம்னு சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து உங்கள் ஒய்ஃபுக்காக உங்கள் அம்மா அப்பாவை விட்டு கொடுத்துறாதீங்க. அம்மா அப்பா இல்லைன்னா நீங்கள் இல்லை, அவங்க தான் கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சு ஒரு பெரிய அந்தஸ்துக்கு கூட்டு வராங்க. ஸோ தயவுசெய்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ரெண்டு பக்கமும் அந்த அன்பையும் சரி பணமும் சரி ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக கொடுத்து ரெண்டு பேரையுமே அன்பாக பார்த்துக்கோங்க. பெண் விஷயத்தில் சொல்லணுன்னா பெண்கள் பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா எல்லா பெண் குழந்தைங்களுமே அவங்க தாய் தகப்பனை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. இன்னொரு சகோதரர் என்ன கேட்டிருக்காருன்னா, how will you celebrate your mother no matter what is your age? உங்களுக்கு என்ன வயசாக இருந்தாலும் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க உங்கள் அம்மாவன்னு கேட்டிருக்காங்க. மதர்ஸ் டே அன்றைக்கி அம்மாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்க, இல்லை அம்மாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அம்மா ஒரு லஞ்சுக்கு கூட்டிகிட்டு போங்க, அம்மாவை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுங்க. ஏன் இப்போ நீங்கள் வளர்ந்துட்டா அம்மாவை கட்டி பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கா என்ன? அம்மாவை கொஞ்சி பாருங்களேன், அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு தெரியும். அது மட்டும் இல்லை, மதர்ஸ் டேக்கு தான் அம்மாவை கொஞ்சணுங்கிற அவசியம் இல்லை. எப்போவுமே ஓடி வந்து அம்மாவோட மடியில் கொஞ்ச நேரம் தலை வச்சு படுங்க.
ரெண்டு பேருக்குமே வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்கும். Anyhow, wishing all a very very happy Mother's Day. See you very soon.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.